மறதி நோய், அதாவது டிமென்ஷியா, அம்மாவின் மனநிலையை பாதிக்கிறது. முன்பு எளிதாக செய்து வந்த வேலைகளை முடிப்பது இப்போது அவளுக்கு கடினமாக உள்ளது. அவள் அடிக்கடி குழப்பமடைந்து எரிச்சல் அடைகிறாள். அப்பா அதை கவனித்து கோபமடைந்து அவளை திருத்த முயற்சிக்கிறார். இது ஒரு நல்ல யோசனையா என்பது எனக்கு நிச்சயமாகத் தெரியவில்லை. எல்லோருக்கும் இறுதியில் வருத்தமான உணர்வு மேலோங்குகிறது. அவளை சுற்றி அதிக சத்தமாக இருக்கும்போது அம்மா பயப்படுகிறாள். தன் வீட்டில் அந்நியர்கள் இருப்பதாக அவள் நம்புகிறாள். அல்லது அவளுக்கு பழக்கமான சூழலுக்கு வெளியே அவளை அழைத்து சென்றால் அவள் பயப்படுவதாகவும் பாதுகாப்பற்ற தன்மையில் இருப்பதாகவும் தோன்றுகிறது. சில சமயங்களில் இல்லாத விஷயங்களை அம்மா கற்பனை செய்து கொள்கிறாள் அல்லது பொருத்தமில்லாத விஷயங்களை அவள் சொல்லவும் செய்யவும் கூடும். முதலில் எங்களுக்கு சங்கடமாகவும் தொல்லையாகவும் கூட இருந்தது. அவள் இப்படி நடந்து கொள்வது இயல்புக்கு மாறானதாக இருந்தது. சில சமயம் நாங்களும் அவள் மேல் கோபம் கொண்டு அவளை நிறுத்த சொல்வோம். மறதி நோயை பற்றி நாங்கள் அதிகம் தெரிந்து கொண்டபோது அது அவளுடைய தவறு அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். இப்போது இந்த சூழ்நிலைகளை தடுப்பதற்கான வழிமுறைகளை கண்டுபிடிக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். மேலும் அவளுக்கு வேறு வகையில் எதிர்வினையாற்றுகிறோம். இது எங்கள் அனைவருக்கும் நல்ல நிலையில் இருக்கவோ குறைவாக எரிச்சல் பட அல்லது கோபப்படவோ உதவுகிறது. நாங்கள் பல்வேறு விஷயங்களை முயற்சித்திருக்கிறோம். சில சமயங்களில் அவை கைகூடின மற்றும் சில சமயங்களில் அவை கைகூடவில்லை. அம்மாவுடன் இருக்கும் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமானது. பயிற்சியின் மூலம் நாங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டோம். சில சமயங்களில் ஒரு வேலையை ஒரு நாளில் பல முறை அது நிகழும் முன் அம்மாவுடன் நாங்கள் தொடங்க வேண்டும். சில நாட்களில் நாங்கள் அனைத்து வேலைகளையும் செய்து விடுகிறோம். மற்ற நாட்களில் செய்வதில்லை. எங்கள் குடும்பத்துக்கு அம்மாவை நன்றாகத் தெரியும். நாங்கள் அவளை நேசத்துடன் கவனித்துக் கொள்கிறோம். இது பொறுமையுடன் மாற்றங்களுக்கு எதிர்வினையாற்ற உதவுகிறது. சில சமயங்களில் எங்களுக்கு நகைச்சுவை உணர்வும் இருக்க வேண்டும். எங்கள் மருத்துவரிடம் பேசுவதன் மூலமும் எனக்கான முதியோர் பராமரிப்பை, அதாவது my aged கேரை தொடர்பு கொள்வதன் மூலமும் மற்ற பராமரிப்பாளர் ஆதரவு குழுக்கள், கேரர் சப்போர்ட் குரூப்ஸ், வீட்டினுள் கிடைக்கும் ஆதரவு, இன் ஹோம் சப்போர்ட், குறுகிய ஓய்வு பராமரிப்பு, ரெஸ்பைட் கேர் மற்றும் அம்மாவின் பராமரிப்பை முன்கூட்டியே திட்டமிடுவதற்கான தெரிவுகள் உள்ளிட்ட எங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ற சேவைகளைப் பற்றிய மேலதிக விவரங்களுக்கு இந்த இணையதளங்களுக்கு செல்வதன் மூலமும் மறதி நோய், அதாவது டெமென்ஷியா பற்றி நாங்கள் மேலும் அறிந்து கொண்டோம்.